எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் தான் முக்கியம். பாஜக தலைவர் பதவியோ இல்ல அதன் மூலியமா கிடைக்க போற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பதவியோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு தற்போது அண்ணாமலை அவர்கள் பாஜக நம்ம தமிழக தலைவர் பதவியில இருந்து அண்ணாமலை அவர்கள் நிரந்தரமா ஒதுங்கி இருக்க அவர் இந்த பரபரப்பான அதிர்ச்சிகரமான முடிவை இன்னைக்கு எடுத்திருக்கிறதா இந்த அதிர்ச்சி தரும் தகவல் இப்ப வெளியாகிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் பாஜக கட்சியை வளர்க்கறதுக்கு மிக முக்கிய பங்கு அண்ணாமலை அவர்கள் ஆற்றிருக்காரு. அப்படி இருக்கப்ப எதுக்காக அவர் தன்னுடைய தலைவர் பதவியை தற்போது விட்டு கொடுக்க முன் வந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதே போல பாஜக இரண்டு பேருமே கூட்டணி வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிக வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து தலைவர் பதவி வகிக்கிறது அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற முக்கிய தலைவர்கள் அவங்க எல்லாருக்குமே அண்ணாமலை அவர்கள் கூட சமீப காலமா மிகப்பெரிய சர்ச்சை, வாக்குவாதம், சண்டை, இப்படி அண்ணாமலை அதே போல எடப்பாடி இன்னும் அதிமுகவுக்கு உள்ள இருக்கிற தலைவர்களுக்கு இடையே ஒரு சுமூகமான நல்லுறவு இல்லாம இருக்கு. சோ இந்த சூழ்நிலையில அண்ணாமலை அவர்களும் அதே போல அதிமுக இரண்டு பேருமே கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா அது தேர்தலை சந்திக்கிறப்ப இரண்டு பேருக்கும் இடையே நல்ல சுமூகமான ஒரு உறவாக இருக்காது. அது கண்டிப்பா இந்த தேர்தலில் அதிமுக அதே போல பாஜக இரண்டு பேருக்குமே ஒரு சில பின்னடைவுகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் எடப்பாடி அதிமுக தலைவர்கள் எல்லாருமே டெல்லிக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா பின்னாடியே உடனடியாக அண்ணாமலை அவர்களும் டெல்லிக்கு போய் அமித்ஷா அதே போல பாஜக மூத்த தலைவர்களை டெல்லியில போய் சந்திச்சிருந்தாரு. ஸோ அதிமுக அதே போல பாஜக இரண்டு பேருமே 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் கூட்டணி வச்சுக்க போறோம் அப்படின்னு வெளிப்படையாக இரண்டு கட்சியினர்களுமே முடிவு எடுக்கல. ஆனா இந்த முடிவு எடுக்கும் பட்சத்துல திமுக அவங்க ஆட்சியில இருந்து இருக்கிறதுக்கும் அதே போல வருங்கால தமிழக மக்கள் அவங்களுடைய நலனுக்கும் அதே போல தமிழகத்துல பாஜக கட்சி வளர்றதுக்கும் தான் தலைவர் பதவியில இருந்து விலகுனாதான் அது நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா தன்னுடைய தலைவர் பதவியை தான் விட்டு கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு டெல்லிக்கு போயிருந்தப்ப அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தப்ப பாஜக தலைவர்கள் கிட்ட இந்த வார்த்தையை அண்ணாமலை அவர்கள் சொன்னதா தகவல் வெளியாயிருக்கு. சோ அண்ணாமலை அவர் விலகிட்டார்னா அடுத்தபடியா பாஜகவில் இருக்கிற முக்கிய தலைவரான நயினார் நாகேந்திரன் அவருக்கு பாஜக தலைவர் பதவியை தர டெல்லியில இருந்து அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. சோ அண்ணாமலை தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுடைய எதிர்கால நலனுக்கும் பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் முக்கியமா 2026 திமுக அவங்க ஒழிச்சு கட்டுறதுக்காகவும் தன்னுடைய தலைவர் பதவியை தற்போது அண்ணாமலை அவர்கள் துச்சமா நினைச்சு விட்டு கொடுக்க முன் வந்துட்டாரு. சோ இதை பாக்குறப்ப அதிமுகவுல எடப்பாடி அதே போல திமுகவுல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அதே போல அவருடைய மகன் உதயநிதி, அவங்க எல்லாருமே அவங்களுடைய பதவியை பிடிச்சுக்கிட்டு எப்படி விட்டு கொடுக்காம இருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் அவருடைய பதவியை இப்படி துச்சமா நினைச்சு தமிழக மக்களுக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செஞ்சிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவருடைய தலைவர் பதவியை தற்போது விட்டு கொடுக்க முன் வந்ததை முன்னிட்டு தமிழக மக்கள் கிட்ட அவருக்கு இன்னும் தான் பயங்கரமா இமேஜ் கூடி போயிருக்கு. ஸோ அண்ணாமலை அவர்கள் எடுக்க போற இந்த அதிர்ச்சிகரமான முடிவை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.